வணக்கம், நான் உங்கள் நண்பன் செந்தில். மகாபாரத போரின் ஏழாம் நாள். ஆறாம் நாள் போரில் பாண்டவர்களின் வெற்றியுடனும் கௌரவர்களின் தோல்வியுடனும் போர் நிறுத்தப்பட்டது. ஏழாம் நாள் காலையில் போர் தொடங்கிய போது பாண்டவர்களின் சேனை சர்ப்ப வியூகத்துடனும் கௌரவ சேனை சக்கர வியூகத்துடனும் நிறுத்தப்பட்டிருந்தது. பாண்டவர்களுக்கு உதவி செய்ய வந்திருந்த பாண்டிய மன்னன் துரோணரை எதிர்த்து போர் செய்தார். கௌரவர்களுக்கு துணையாக இருந்த சுதாயு என்பவன் சாத்திகியை எதிர்த்து போர் புரிந்தான். பீமனை எதிர்த்து சல்லியனும் சகுனியும் போரிட்டனர். ஆனால் பீமன் அவர்களை தோற்கடித்து விட்டான். பின்னர் அர்ஜுனனுக்கும் பீஷ்மருக்கும் கடுமையான விற்போர் நடந்து கொண்டிருந்தது. பீஷ்மர் எய்த அம்புகள் தன்மேல் விழாமல் சாமர்த்தியமாக தடுத்தான். அதேபோல் அர்ஜுனன் எய்த அம்புகள் ஒன்று கூட தான் மேல் விழாமல் பீஷ்மரும் தடுத்தார். பீஷ்மரும் அர்ஜுனனும் சிறப்பாக போர் செய்தார்கள். போர்க்களத்தில் துரோணருக்கும் வீராடனுக்கும் கடுமையாக போர் நடந்து கொண்டிருந்தது. மற்றொரு புறம் துரியோதனன் துஷ்சத்தனனும் கடுமையாக போர் செய்தனர். நகுலன் சகாதேவன் இருவரும் சேர்ந்து சல்லியனை எதிர்த்து போரிட்டனர். சல்லியன் வில்வித்தையிலும் போர் முறைகளிலும் தேரோட்டத்திலும் வல்லவன். சல்லியனை வீழ்த்த நகுலனும் சகாதேவனும் கடுமையாக போரிட்டனர். சகாதேவன் தன் ஈட்டியால் சல்லியனின் தேரை தாக்கினான். சல்லியன் நகுலனை நோக்கி அம்புகளை எய்தான். நகுலனும் சகாதேவனும் அம்புகள் தங்கள் மேல் படாதவாறு போர் புரிந்தார்கள். சல்லியன் நகுலன் மற்றும் சகாதேவனின் போர் திறமையை கண்டு வியந்தான். இவர்களின் போரினால் குதிரைகள் மிரண்டு ஓடின. இறுதியில் நகுலன் மற்றும் சகாதேவனின் தாக்குதலால் சல்லியன் மயக்கமடைந்தான். கடோத்கஜன் பகதத்தனை எதிர்த்து போரிட்டான். இருவரும் தங்கள் திறமைகளை காட்டி கடுமையாக போர் புரிந்தனர். பீமன் சித்திரசேனன் மற்றும் விக்கிரனை எதிர்த்து போரிட்டான். போரில் பல காயங்களும் இரத்தங்களும் நிறைந்து இருந்தன. ஏழாம் நாள் போரின் முடிவில் துரோணருக்கும் வீராடனுக்கும் கடுமையாக நடந்த போரில் துரோணர் வீராடனின் தேரை வீழ்த்தினான். அத்தேரின் தேரோட்டியையும் தன் அம்புக்கு இரையாக்கினார். இதை கண்ட வீராடனின் மகன் சங்கன் தேரில் விரைந்து வந்து ஏறினான். ஒரே தேரில் தந்தையும் மகனையும் துரோணர் எதிர்த்து போரிட்டனர். அப்பொழுது துரோணர் பாம்பு போன்ற ஒரு கணையை சங்கனை நோக்கி ஏவினார். அக்கணை சங்கனின் மார்பை துளைத்து வெளிவந்தது. அடுத்த நொடியே சங்கன் உயிரிழந்தான். இதை கண்ட வீராடனன் அதிர்ச்சி அடைந்தான். அதன் பின் துரோணருடன் எதிர்த்து போர் புரியாமல் அங்கிருந்து சென்றான். இருப்பிடத்திற்கு சென்றதும் கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழல் எடுத்து வாசிக்கத் தொடங்கினார். அதை கேட்டதும் வீரர்கள் அனைவரும் தங்கள் களைப்பை மறந்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஏழாம் நாள் போரில் யாருக்கும் வெற்றி கிடைக்கவில்லை. இரு தரப்பினரும் களைப்படைந்தும் காயங்களுடனும் தங்கள் பாசறைக்கு சென்றனர். எட்டாம் நாள் என்ன நடந்தது? பீஷ்மர் தோற்கடிக்கப்படுவாரா? பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்களா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் செந்திலுடன். நன்றி, வணக்கம்.